உங்கள் வீட்டில் உங்களுக்கு வந்து டீ, இந்த மாதிரி டீ போட்டு கொடுக்குறாங்க, காஃபி போட்டு, வேலை வேலைக்கு நல்ல பிரியாணி, பழைய சாதம், வத்த குழம்பு, சாம்பார் சாதம், தயிர் சாதம், தோசை, பரோட்டா அப்படின்னு வேலை வேலைக்கு உங்களுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே அவங்களுக்கு உங்கள் மேலே பாசம் நினச்சிக்காதீங்க. உங்களை சாகடிக்கிறதுக்கு தான் அதில் பண்ணுறாங்க. சீக்கிரம் உங்கள் உடம்புல நோயை ஏற்படுத்தி உங்கள் உடம்பை குண்டாக மாற்றி உங்களை நோய்களை ஏற்படுத்தி உங்களை முடமாக்கி வீட்டிலே உட்கார வச்சு உங்களை சாகடிப்பதற்கு தான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் அம்மாவாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், உங்கள் பாட்டியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க உங்களுக்காக சமைச்சு போடுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி மலிவான உணவுகள், அதாவது குப்பை உணவுகள், அதாவது மூடநம்பிக்கை உணவுகள், அதாவது குற்ற உணவுகள், அதாவது இந்த மாதிரியான மோசமான உணவுகள், இழிவான உணவுகள், அந்த இழிவான உணவுகளான இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, பிரியாணி, பழைய சாதம், உப்புமா, கிச்சடி, பப்ஸு, சமோசா, பஜ்ஜி, இதெல்லாம் உங்களுக்கு வேலை வேலைக்கு சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்காங்க. நூடுல்ஸு சமைச்சு போட்டுட்டே இருக்காங்க. உடனே அவங்களுக்கு உங்கள் மேலே அன்பு இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. எவ்வளோ என்னமா அன்பு சார் நம்ம மேலே, தாய் பாசத்துக்கு இணையே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுடைய அன்பு ஏமாந்து போயிடாதீங்க. அது உண்மையிலேயே அன்பு கிடையாது. உங்களை சாகடிக்கிறாங்க. சாகடிப்பதற்காக இப்போதே இருந்து அதற்கான வேலைகளை செய்கிறாங்கன்னு அர்த்தம். உங்களை சாகடிப்பதற்காகத்தான், உங்கள் உடலை குண்டாக்குவதற்காகத்தான், உங்கள் உடலில் நோய்களை ஏற்படுத்துவதற்காகத்தான் அந்த மாதிரி வேலைகளெல்லாம் அவங்க செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. சார் எவ்வளோ தோசை மெல்லுசாக சுட்டு அப்படி தோசை அப்படி பேப்பர் தோசைலாம் சுட கற்றுக்கிட்டாங்க பாருங்கள். நம்மளை சாகடிக்கிறதுக்கு என்ன மாதிரி டெக்னிக்கெல்லாம் கற்றுக்கிறாங்க பாருங்கள். நம்மளுக்கு நோயை உருவாக்குறதில் அவர்களுக்கு எவ்வளோ ஆர்வம் பாருங்கள் அப்படின்னு அவங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு உணவுகளை சமைச்சு கொடுத்தாங்கன்னா அதற்கு நீங்கள் ஒரு விளக்கத்தை உங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்ளுங்கள். மணக்க மணக்க பிரியாணி தயார் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா உடனே லெக் பீஸ், அது வேறு உங்களுக்கு எடுத்து வச்சு ஒரு லெக் பீஸை வச்சு உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அப்போ அவங்களுக்கு உங்கள் மேலே ரொம்ப பாசம்னு நினச்சிக்காதீங்க. அவங்க உங்களை வந்து பாசங்கிற பேரில் உங்களை சாகடிப்பதற்கு சதி செய்கிறார்கள் என்று பொருள். விஷம் வைக்கிறாங்க. விஷம் வச்சு விஷ உணவு, அதாவது உணவுகள் விஷ உணவுகள், மலிவான உணவுலாம் இருக்குல்ல, விஷ உணவு உங்கள் உடம்புல நோயை ஏற்படுத்தி உங்களை சாகடிப்பதற்கு தான் அந்த வேலையை அவங்க பார்க்குறாங்க. அதாவது அவங்களும் சாகடிக்கிறதுக்கான அந்த உணவுகளை சமைச்சு அவங்களும் சாப்பிட்றாங்க, உங்களுக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து அதுக்கான விளக்கத்தை சொல்லுங்கள். அதாவது மனசு புண்பட்டுருமோ, நமக்காக இவ்வளோ சமைச்சு கொடுக்குறாங்களே, அவங்க மனசு புண்பட்டுருமோ, அது வேண்டான்னு சொன்னாக்கா அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாதிரி பார்க்காதீங்க. சார் நம்மளை சாகடிக்கிறதுல இவங்களுக்கு எவ்வளோ ஆர்வம் பாருங்கள், நமது உடலில் நோயை ஏற்படுத்துவதற்காக இவர்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க பாருங்கள், அடடே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுங்க. விளக்கம் கொடுக்க பழகிக்கொள்ளுங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான உணவுகளிலிருந்து மலிவான அந்த குப்பை உணவுகள், அதாவது அந்த மூடநம்பிக்கை உணவுகள், அதாவது அந்த போதை உணவுகள், அதாவது அந்த குற்ற உணவுகள், அதிலிருந்து நீங்கள் முற்றிலும் விடுபட முடியும்.